இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பார்க்க போறோம்னா, ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம பார்க்க போறோம். எல்லாருமே அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்த இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். ஸோ இந்த யூடியூப் சேனல் உருவாக்கப்பட்ட நோக்கமே எதற்காகனா, பெண்கள் இந்த பூமியில தைரியமா சந்தோஷமா வாழணும் என்பதுக்காக தான் இந்த யூடியூப் சேனலை நான் வந்து உருவாக்கினேன். ஏன்னா இந்த உலகத்துல இன்னைக்கு வரைக்குமே பெண்களுக்கு எதிராக நிறைய செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், அப்யூஸ் இப்படிலாம் நடந்துட்டே இருக்கு. இன்னைக்கு வரைக்குமே நடந்து கொண்டே தான் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு மட்டுமே எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட ரேப் கேசஸ்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்க. குளோபலி 35% ஆஃப் உமன் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வந்து ஃபேஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டே தான் இருக்கு இல்லையா? இதெல்லாம் ஏன் பண்றாங்க? இந்த பிரச்சனைக்கு ரூட் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது ஏன் பாலியல் வன்கொடுமை, ஏன் சீரழிவு, ஏன் விபச்சாரம், ஏன் கொள்ளை, ஏன் திருட்டு, ஏன் கொலை, ஏன் இதெல்லாம் பண்றாங்க? இதெல்லாம் யார் பண்றான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கணக்கு எடுத்து பார்த்தா தவறா இயங்குகிற குடும்பத்திலிருந்து வந்த நபர்கள் தான் இதை செய்யறாங்கன்னு சொல்றாங்க. எப்படின்னா, பெற்றோர்கள் வந்து அவனை சிறு வயதிலே ஒரு நல்ல என்விரான்மெண்ட்ல வளர்க்காம போயிருந்திருக்கலாம், ஒரு நல்ல சூழல்ல வளர்க்காம போயிருந்திருக்கலாம். அவன் எந்தெந்த விஷயத்தெல்லாம் எடுத்து நல்லா செய்யறான் என்பதெல்லாம் பார்த்து அவனை என்கரேஜ் பண்ணாம அவனை அப்படியே விட்டுட்டு அவன் எதுல வீக்கா இருக்கான், அவன் எதுல வந்து தவறான் என்பதெல்லாம் பார்த்துட்டு அதை சரி செய்யாம, அம்மாவும் அப்பாவும் நான் உன் கூட இருக்கேன்டான்னு கூட சொல்லாம, அவன் கூட ஒரு நல்ல இன்டிமேசி ரிலேஷன்ஷிப்பை கூட வைக்காம, அவன் ஒரு விஷயத்துல தவறு இருந்தாலும் அவனை ஏற்றுக்கொள்ளாம அவனை ஒதுக்கி ஒதுக்கி வச்சு இப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஸோ இப்படி தவறா இயங்குகிற குடும்பத்திலிருந்து வந்த ஆட்கள் தான் இந்த மாதிரி விஷயத்துல வந்து ஈடுபடுறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ இதுல இருந்துலாம் என்ன தெரியுதுன்னா, பேரண்ட்ஸ்னு நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, நிறைய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து இருக்கு. நீங்க உங்க பிள்ளைகளுக்கு எப்படி பெற்றோர்த்துவம் பண்றீங்க என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க பெற்றோர்த்துவம் பண்றதை பொறுத்து தான் இருக்கு. அதாவது நீங்க பேரண்டிங் பண்ற விதத்தை பொறுத்து தான் இருக்கு உங்க பிள்ளைகள், உங்க பையனும் உங்க பொண்ணும் இந்த சமுதாயத்துல நல்ல விதத்திலயோ அல்லது கெட்ட விதத்திலயோ ஒரு பாதிப்பை இந்த சமுதாயத்துல ஏற்படுத்துவாங்க. ஸோ பேரண்டிங் என்பது ஒரு கடல் போன்ற விஷயம். அதுல இருந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்த நான் இந்த வீடியோல பேச போறேன். என்னன்னா, இப்போ வந்து உங்க குழந்தைகள் வளரும்போது இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை விஷயங்களையும் பற்றி உங்க பிள்ளைகள்கிட்ட பேசுவது என்பது ரொம்ப முக்கியம். குறிப்பா ரீப்ரொடக்ஷன் அண்ட் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பத்தி உங்க பிள்ளைகள்கிட்ட பேசுவது என்பது மிக அவசியம். ஏன்னா இன்றைக்கு சோசியல் மீடியா நிறைஞ்ச இந்த உலகத்துல இதை பத்தி உங்க பிள்ளைகள்கிட்ட பேசுவது என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்க பிள்ளைகள் வந்து எப்ப வேணாலும் இதை பற்றி தெரிஞ்சுக்க அவங்களால முடியும். ஆனால் அப்படி தெரியப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒரு நல்ல விதத்துல அவங்களுக்குள்ள சென்றடைஞ்சிருக்குமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். ஒரு சரியான விதத்துல உங்க பிள்ளைகளுக்குள்ள சென்றடைஞ்சிருக்குமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். சென்றடைஞ்சிருக்காது. ஏன்னா அவங்க போய் சோசியல் மீடியாவை சர்ச் பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்பாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ரைட் மேனர்ல சொல்ல மாட்டாங்க. ஒரு ராங் விஷயத்த வந்து உங்க பிள்ளைகள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்க பிள்ளைகள்கிட்ட நீங்க உங்க பிள்ளைகள்கிட்ட நேர்மையா இதை பத்தி பேசுவது என்பது ரொம்ப முக்கியம். அவங்க வயதுக்கேற்றபடி இந்த விஷயத்த அவங்கள்ட்ட பக்குவமா பேசுவது என்பது ரொம்ப முக்கியம். இதை நான் ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்றேன்னா, முதலாவது பெற்றோர்கள் வந்து இந்த விஷயத்த அவங்க பிள்ளைகள்கிட்ட பேசுறதுக்கு ரொம்ப தயக்கப்படுவாங்க, ரொம்ப சங்கட்டமா ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? இதை பத்தி பேசினா குழந்தைகளுக்குள்ள மிக சீக்கிரமே ஆர்வம் வந்துடுமோன்னு ரொம்ப பயப்படுறாங்க. ஆனா இதை ட்ரை பண்ண பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த விஷயத்தெல்லாம் பத்தி அவங்க பிள்ளைகள்கிட்ட பேசி பேசி இப்படி ட்ரை பண்ண பேரண்ட்ஸ்லாம் இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது உண்மையே கிடையாதுன்னு சொல்றாங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, இது ரொம்ப நார்மல், இதை வந்து பேசலாம்னு சொல்றாங்க. பெற்றோர்கள் இந்த விஷயத்த பத்தி அவங்க பிள்ளைகளுக்குள்ள நேர்மையா தெளிவா அவங்க பிள்ளைகள்கிட்ட பேசும்போது என்ன நடக்குதுன்னா, அவங்க பிள்ளைகள் வந்து செக்ஷுவல் திங்ஸ்ல ஈடுபடுறதுக்கு முன்னாடி அவங்க சரியான ஏஜ் வர வரைக்கும் அவங்க வந்து காத்திருப்பாங்களாம், அதாவது வெயிட் பண்ணுவாங்களாம். ஸோ இது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். ரெண்டாவது, வெளிப்படையாக பேரண்ட்ஸ் வந்து அவங்க பிள்ளைகள்கிட்ட பேசும்போது பிள்ளைகளுக்குள்ள நம்பிக்கை வந்து உண்டாகுதுன்னு சொல்றாங்க. இது எப்படின்னா, உங்க பிள்ளைகளுக்குள்ள ஏதோ ஒரு கேள்வியோ ஏதோ ஒரு பிரச்சனையோ உங்க பிள்ளைகளுக்குள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க. அதை போய் சோசியல் மீடியாவில் போய் சொல்யூஷனை தேட மாட்டாங்க. போய் அவங்கள்ட்ட கேட்க மாட்டாங்க, போய் ஃப்ரெண்ட்ஸ்டையோ சோசியல் மீடியாவிட்டையோ போய் கேட்க மாட்டாங்க. நேராக உங்கள் பிள்ளைகள் உங்கள்கிட்ட வருவாங்கன்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். அதாவது உங்கள்கிட்ட பேச அவங்க வந்து வசதியாக ஃபீல் பண்ணுவாங்க. எப்போனா நீங்கள் வெளிப்படையாக உங்கள் பிள்ளைகள்கிட்ட பேசும்போது உங்கள் பிள்ளைகள் உங்கள்கிட்ட பேச வர வசதியாக ஃபீல் பண்ணுவாங்களாம். இன்னைக்கு இதுதான் பிரச்சனையே. நிறைய பிள்ளைகள் அவங்க அம்மாட்டையே பேச ரொம்ப தயக்கப்படுவாங்க. ஏன்னா அவங்க அம்மா வந்து வெளிப்படையாக பேசுறது இல்லை. ஸோ இது எவ்வளோ பெரிய விஷயம் என்பதை நீங்கள் பாருங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு குடும்பத்துல நடக்காம போனதுனால தான், ஒரு பெற்றோருக்குள்ள, ஒரு பையனுக்குள்ள, ஒரு பொண்ணுக்குள்ள இப்படி நடக்காம போனதுனால தான் இப்படிப்பட்ட நிறைய சீரழிவு, நிறைய ஹராஸ்மெண்ட், நிறைய கொலை, நிறைய கொள்ளை, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ நான் இந்த வீடியோவில் வந்து நான் வந்து ஒரு இன்ட்ரோ தான் கொடுத்துருக்கேன், ஒரு மேலோட்டமாக நான் சொல்லியிருக்கேன். இது வந்து பிள்ளைகள்கிட்ட பேசுறது என்பது நார்மல், ஆனால் பட் சென்சிட்டிவ். அதை வந்து சரியான முறையில் தெளிவாக பேசணும் பிள்ளைகள்கிட்ட, அவங்க ஏஜுக்கு ஏற்ற வயசுல பிள்ளைகள்கிட்ட போய் இதை வந்து பேசணும். ஸோ இது வந்து ஒரு நார்மலான விஷயம் தான், பேச வந்து பயப்பட தேவையில்லைன்னு நான் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து ஒரு மேலோட்டமாக நான் சொல்லியிருக்கேன். நான் அடுத்த வீடியோவில் இதனுடைய இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், பிள்ளைகள்கிட்ட எப்படி இதை பற்றி பேசலாம் என்பதை நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்லுவேன்.
இந்த விஷயத்துல மட்டும் நீங்க தவறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இப்படி பேச உங்க பிள்ளைகள்கிட்ட நீங்க தவறிட்டீங்கன்னா, அதாவது உங்க பிள்ளைகள்கிட்ட நீங்க இதை ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அவங்க லைஃப்பை நீங்க ஸ்கிப் பண்ண மாதிரி ஆயிரும். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.